ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த வாழ்க்கையில் மனிதர்களுக்கு இப்போ வர கஷ்டங்கள் எதனால் இப்படி மனிதர்கள் கஷ்டம் அடைகிறாங்க?
ஓம் நமச்சிவாய நமக. மனிதர்களுக்கு கஷ்டம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு உள்ளதான் இருக்கே தவிர வெளியே கிடையாது. மனிதர்கள் எது எதெல்லாம் இன்பம்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து புறத்தில் இருக்கிறதா தான் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ புறத்தில் பார்க்கறது எல்லாம் சந்தோஷம், புறத்தில் இருக்கிற நிகழ்வில் தான் சந்தோஷம்னு அவங்க நினைக்கும் போது தன்னுடைய பொருட்தேவைகளை அதிகரிக்க அதிகரிக்க தன்னுடைய பொறுப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய அவங்க தன்னை வந்து புற சந்தோஷத்துக்கு தன்னை ஆட்படுத்திக்கிறாங்க. அப்போ நம்ம புற சந்தோஷம் அப்படின்ற நம்ம ஆட்படுத்திக்கும் போது நம்ம மனசுல தான் வந்து உலகமே இருக்குது. மனசுல உலகம் இருக்கு அப்படின்றது பொருட்கள் சேர்த்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய வந்து இடங்களை சுற்றி பார்க்கணும், அதற்கான வசதிகளை பெருக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் போது நம்மளுடைய ஆசையின் தேவைகள் பெருகி கொண்டே போகுது. இப்போ ஆசைகள் தேவைகள் பெருகி கொண்டே போகும்போது இது எல்லாமே வந்து புற தேவைகள் தான். இது ஒரு முடிவு இருக்கா அப்படின்னா முடிவே இருக்காது. இப்போ கடைசியில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாத்தையுமே நான் வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? இந்த வந்து வேர்ல்ட்லி அஃபயர் இருக்கிறவங்க மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் தான் வாழணும் அப்படின்னும் போது இவங்க ஒரு கட்டத்தில் வந்து எது எதெல்லாம் நம்ம அடையணும்னு நினச்சாங்களோ அதெல்லாம் அடைய முடியாத சூழல் வரும்போது தனக்குள்ளவே வந்து அடைய முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் உருவாயிடும். அந்த ஏக்கம் இவங்களுக்கு வந்து கஷ்டமாக ஆகிடும். அப்போ இவங்க எல்லாமே வந்து ஏன் இது வரைக்கும் வந்து புறத்தில் பார்த்ததுக்கு காரணன்றதை அறிஞ்சிட்டாங்கன்னா இவங்க அகத்துக்குள்ளே பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அகத்துக்குள்ளே பார்க்கும்போது நம்மளுடைய ஆசைகள்னால தான் அதெல்லாம் அடையணுன்றதை தவிர வேற ஒன்றும் இல்லைன்ற ஒரு தெளிவு தெரியும். அப்போது இந்த மாதிரியான ஒரு டிசையர்ஸ் அவங்களுக்கு வந்து என்ன தேவை என்ன தேவையில்லைன்னு ஒரு சம நோக்கோட பார்க்கறதுக்கு ஒரு வழி கிடைக்கும் அகத்துள்ள பார்த்தா. இப்போ நம்ம பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஐந்து பூதங்களை நம்ம பிரபஞ்சமாக கருதுகிறோம். அதுதான் நம்ம வந்து பிரணவ மந்திரத்தில் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இது எல்லாமே வந்து நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு கடலாக எரிஞ்சுன்னு இருக்கு. இந்த ஆசைகளெல்லாம் வந்து ஒரு சம நோக்கோட பார்க்கறது தான் வந்து நம்மளுடைய ஆன்மீகத்தினுடைய சிறப்பு. திருமூலர் ஐயா அழகா சொல்லுவார், அஞ்சும் அடங்கும் அடங்கும் என்பர் அறிவிலார், அஞ்சும் அடங்கும் அமரரும் அறியார், அஞ்சும் அடங்கும் அசேதனமாய் என்றிட்டு அஞ்சும் அடங்கா அறிவறிந்தேனே அப்படின்ற அந்த ஒரு திருமூலருடைய பாடல்ல தெளிவா இருக்கும். அஞ்சும் அடக்க முடியாதுன்னா அப்ப என்ன பண்ணணும்? சமநோக்கோட பார்க்கணும். அப்போ நமக்கு இந்த உலகத்துல வாழ்வியல்ல என்ன தேவைகளோ அந்த தேவையை பூர்த்தி பண்ணிக்கணும். அதை நம்ம பயன்படுத்துறோன்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு இருக்கணுமே தவிர அது நம்மளோடது அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்போ நம்மளோடதுன்னு நினைக்கிற ஒரு பொழுதுல நமக்கு வந்து என்ன நமக்கு வெளிப்படுதுன்னா அகங்காரம் அப்படின்ற ஒண்ணு வெளிப்படுது. அப்போ அகங்காரத்தினுடைய தன்மைகள்ல தான் நம்ம வந்து பொறாமைப்படுறதல், ஒப்பீடு செய்தல், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றதல், இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு புறத்துல தான் வருதே தவிர அகத்துக்குள்ள நமக்கு வராது. அப்போ அகத்துக்குள்ள நம்ம போயிட்டு என்னன்னு நம்ம அறிஞ்சிக்கணும்னா நம்மளுடைய புலன்களோட ஆசை எந்த அளவு இருக்கணும், எந்த அளவு இருக்கக்கூடாது விசாரணை மூலயமா தெரியும். அந்த விசாரணை தான் நம்ம வந்து ஆத்ம விசாரணை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த விசாரணையை வந்து தெளிவா அறிஞ்சு புரிஞ்சு அவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு சமநிலையோட இருப்பாங்க, எப்பொழுதுமே ஏகாந்தத்திலையும் இருப்பாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்க பொருட்கள் எல்லாமே பயன்படுத்தணுமே தவிர அதை நம்ம வந்து நமதுன்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்காது. இப்போ கஷ்டம் அப்படின்றது எங்கிருந்துடா வருதுன்னா நம்ம அதை போயிட்டு பிடிச்சிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ட்ரெயினில் நம்ம போகிறோம், பளுவை தூக்கின்னு போகிறோம், போகும்போது தூக்கின்னு போகிறோம். ட்ரெயினில் போனால் அதை வச்சுட்டு போயிடலாம். ஆனால் நிறைய பேர் அந்த ட்ரெயினில் ட்ரெயின் தானே போகுது, அது தூக்கின்னு போகும்போது இல்லாமல் அதை அப்படியே பிடிச்சிக்கினே போவாங்க, கீழே வைக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அறியாமையில் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான மனிதர்களை தான் புற சந்தோஷம் தான் பெரிய சந்தோஷம்னு நினைக்கிறாங்களே தவிர அக சந்தோஷம் அப்படின்றது அறியாதவங்க. அதனால் அவங்க வந்து அந்த பிடி எப்படி அந்த ஒரு பொருட்களை பிடிச்சிக்கிறாங்களோ அந்த மாதிரி துன்பம் அப்படின்றத வந்து அவங்க பிடிச்சிக்கிறாங்க. உண்மையில துன்பம் அப்படின்றது இருக்கான்னா துன்பம்ன்றது இல்லை. துன்பம்ன்றது எதோட இருக்குன்னா நம்மளுடைய எண்ணத்துல தான் துன்பம்ன்ற ஒண்ணு இருக்கே தவிர உண்மையில நிதர்சனமா நித்தியமா துன்பம்ன்றது எதுவுமே கிடையாது. நாம ஒரு இன்பம் நம்ம நினைச்சு எதை எதெல்லாம் நாடி போறோமோ அதுக்கு உள்ளவே துன்பம் இருக்கு. எந்த ஒரு பொருட்களையுமே வந்து அதுக்கு உள்ள ஒரு உட்பொருள் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இன்பம் துன்பம்ன்றது இரண்டரை கலந்தது தானே தவிர தனித்தனியா கிடையாது. மனிதர்கள் ஆனா அதை வந்து பிரிச்சு பார்த்துடுறாங்க, இன்பம் தனி துன்பம் தனி. ஒரு சுற்றுலாவுக்கு நம்ம போறோம், கார் எடுத்துக்கின்னு போறோம் அப்படின்னா அந்த இடத்துல போறதுக்கு முன்னாடி நம்ம டிராஃபிக் ஜாம்ல மாட்டிப்போம். இப்போ அந்த இடத்துல நமக்கு வந்து கொஞ்சம் எரிச்சல் வரும். அப்போ அது கூட நம்ம வந்து துன்பமா நினைக்கிறோம். இன்பத்தை அனுபவிக்கிறோம்னு நினைச்சா அதுல ஒரு துன்பமும் இருக்கு. இவங்க இன்பத்தை அனுபவிக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கத்துல அந்த துன்ப நிகழ்வையே இவங்க பிடிச்சிக்கிறதுனால தான் மனிதனுக்கு வந்து கஷ்டம் அப்படின்றது, துன்பம் அப்படின்றது, துயரம் அப்படின்றது இருக்கே தவிர உண்மையில எதுவுமே கிடையாது. அது அறியாத வரைக்குமே அது ஒரு பெருசாக தெரியும். அறிஞ்சிட்டா நிதர்சனம் புரியும். ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கட்டும். வையகம் வாழ்க.
ஓம் நம சிவாய ஐயா.